வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த பனிக்காலத்திற்கு ஏற்ற பூண்டு மிளகு ரசம் சுட சுட ஒரு சூப் மாதிரி ஸ்டார்டர் மாதிரி சாப்பிடலாம். அதே மாதிரி இப்போ காய்ச்சல், சளி, தும்மல், தலைவலி இதெல்லாம் அதிகமாக வருது இந்த பனியால். அவர்களுக்கு இந்த மாதிரி சுட சுட சாதத்தை குழச்சிட்டு இந்த பூண்டு மிளகு ரசத்தை அது கூட சேர்த்து நல்லா குழைவாக சாதத்தை கிளறிடணும். வயதானவர்கள், பெரியவர்களாக இருந்தால் அவங்களுக்கு ஒரு புதினா துவையல், இந்த மாதிரி கொத்தமல்லி துவையலை சேர்த்து கொடுக்கலாம். சிறுவர்களுக்கும் குழந்தைகளுக்கும் இதே சாதத்தில் ஒரு உருளைக்கிழங்கு வறுவலை சேர்த்து கொடுத்தா டிஃபன் பாக்ஸ் காலியாகத்தான் வரும். அந்த அளவுக்கு சுவையான ரசம். Hello viewers, welcome to KAPPIYAS village kitchen. இப்போ இந்த பூண்டு மிளகு ரசம் வைக்கிறதுக்கு புளி முதல்ல எடுத்துக்கலாம். புளி ரொம்ப முக்கியம். இதில் வந்து ஒரு எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க. நான் காமிக்கிற அளவுக்கு புளியை ஒரு தடவை அலசிட்டு எடுத்துக்கோங்க. மேலே ஏதாவது மண் ஏதாவது இருக்கிற மாதிரி புளியாக இருந்தால் கண்டிப்பாக அலசிட்டு எடுக்கிறது தான் நல்லது. இதற்கு தேவையான அளவுக்கு தண்ணி, ஒரு கப்பு தண்ணீர் சேர்த்து இதை நல்லா கரைச்சி விட்டு அப்படியே விட்டுருங்க. ஒரு 5 நிமிஷத்துலேயே ஊறிடும். இந்த மாதிரி நீங்கள் விரித்து விட்டு விட்டிங்கன்னா. இல்லை ஊறுறது கடினம்னா சுடு தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. தக்காளி மீடியம் சைஸ் தக்காளியாக இருந்தால் ஒரு 3 தக்காளி எடுத்துக்கோங்க. நான் சின்ன தக்காளியாக இருக்குதுன்றதுனால ஒரு 4 தக்காளி எடுத்துக்கிட்டேன். அது கூட கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்து இந்த தக்காளியை நல்லா கரைச்சிடணும். ஏன் இந்த தக்காளி கரைக்கிறத கூட நம்ம இம்பார்ட்டண்ட்டாக சொல்கிறோன்னு சொன்னால், ரசத்துக்கு ஒரு மெயின் சுவை தர்றதே இந்த கல்லுப்பும் இந்த தக்காளி எப்படி கரைச்சி வைக்கிறோன்னு தான். பழமாக இருக்கணும் தக்காளி, அதை முறையாக அந்த மாதிரி நல்லா கரைச்சிடணும். இதுதான் ரசத்துக்கு கூடுதல் சுவை கொடுக்கும். இப்போ அதை ஒரு கப்பில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுட்டு இப்போ அதே குண்டானில் நாம் இப்போ புளியை கரைச்சிடுறோம். நான் இப்போ எடுத்துக்கிட்ட புளி முழுவதுமாக கரைச்சிடுறேன். எனக்கு தேவையான ரசத்துக்கு நான் புளி ஊற வச்சுருக்கிறேன், அதனால் நான் கரைச்சிடுறேன். தண்ணியை சேர்த்து புளியை நல்லா சக்கையாக வர வரைக்கும் கரைச்சிடுங்க. நல்லா அந்த நல்ல புளி, எனக்கு அதில் சக்கை எதுவுமே இருக்காதுன்னா நீங்கள் அப்படியே கரைச்சி விட்டுடலாம். வடிகட்டணும்னு அவசியம் கிடையாது. சக்கையை கூட எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த மாதிரி நாறு கொட்டையெல்லாம் இருக்குன்னா நீங்கள் இன்னொரு தடவை வடிகட்டி எடுத்து வச்சுருங்க. இப்போ இடிக்க வேண்டிய பொருள் பார்த்துடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம். சீரகத்தை முதல்ல இடிகல்லில் போட்டு இடிச்சிருங்க. ரசப்பொடி சேர்க்கக்கூடாதா இல்லை மிக்சியில் அரைக்கக்கூடாதான்னு கேட்டால் கண்டிப்பாக செய்யலாம். ஆனால் இந்த மாதிரி செய்யும் போது ஒரு கூடுதல் சுவை கொடுக்கும். நம்ம உடல்நிலை சரியில்லாதப்போ இல்லை காய்ச்சல் இப்படியெல்லாம் இருந்தோன்னா வாய்க்கு எதுவுமே சரி இருக்காது. அந்த மாதிரி நேரத்தில் இந்த மாதிரி சுவையாக ரசம் வச்சு சாப்பிடும்போது கூடுதலாக ஒரு பிடி சாதம் இறங்கும். இப்போ அந்த சீரகம் இடிஞ்சதும் ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்து அது கூடயே நல்லா பொடிச்சிருங்க. இந்த பொடியை தனியாக ஒரு கப்பில் எடுத்து வச்சுருங்க. இப்போ மற்றதை இடிச்சிக்கலாம். ஒரு பூண்டு, முழு பூண்டை எடுத்து அலசிட்டு தோலோடு சேர்த்து இடித்து வச்சுருங்க. அந்த ஒரு பூண்டு சின்னதாக இருந்ததுன்னா ஒரு 10 பல்லு வர மாதிரி பூண்டு எடுத்து நசுக்கிடுங்க. பூண்டு அதிகமாக இருக்கணும். பூண்டை தனியாக இடித்து எடுத்து வச்சுட்டு ஒரு 3 பச்சை மிளகாய் லைட்டாக தட்டி எடுத்து வைங்க. ரொம்ப இடிச்சிடக்கூடாது, சும்மா ஒரு தட்டு எடுத்து வைக்கணும். பச்சை மிளகாய் வேணான்றவங்க பச்சை மிளகாய் அவாய்ட் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி காம்புகள் இருந்துச்சுன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி காம்பு எடுத்து அலசிட்டு அதையுமே பஞ்சு போல் இப்படி இடித்து எடுத்து வச்சுருங்க. ரசத்துக்கு ஒரு நல்ல மணமும் கொடுக்கும், நம்ம உடலுக்குமே அது ரொம்ப நல்லது. இப்போ இது கூட கருவேப்பிலை நல்லா அலசிட்டு கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து அதையுமே ஒன்றும் பாதியுமாக தட்டி எடுத்து வச்சுருங்க.
ஏன் இதெல்லாம் இப்படி ஸ்டெப் ஸ்டெப்பாக இடிக்கிறத சொல்கிறோன்னு சொன்னால், இந்த மாதிரி முறையாக இடித்து செய்யும்போது இந்த ரசத்தோடைய டேஸ்ட் வந்து நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, கல்யாண வீட்டு ரசம், ஹோட்டலில் சாப்பிட்ட ரசம் அப்படின்னு, அதையும் பொறுமையாக அவங்க செய்கிறதுனால தான் அவ்வளோ சுவை இருக்குது. கடைசியாக ஒரு துண்டு இஞ்சி சேர்த்து நல்லா இடித்து அதையுமே எடுத்து வச்சுருங்க. இந்த கல்லில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிருங்க. இதை அந்த தண்ணியை புளி தண்ணி கூட சேர்த்துடலாம் நம்ம. இதில் இப்போ இடித்து வச்ச பூண்டு பாருங்கள், எவ்வளோ பூண்டு சேர்க்குறேன். இடித்து வச்ச பூண்டு, இடித்து வச்ச கருவேப்பில்லை, அதே மாதிரி இடித்து வச்ச கொத்தமல்லி காம்பு, இவ்வளோ தான் நம்ம இந்த புளி தண்ணி கூட சேர்க்க போகிறோம். இந்த பச்சை மிளகாவையும் இஞ்சியையும் இது கூட சேர்க்கக்கூடாது. அதே மாதிரி பூண்டையும் இஞ்சியும் சேர்த்து இடிச்சிடாதீங்க, சுவை வந்து மாறிடும். இப்போ ஒரு சின்ன பேன் வச்சுருக்கேன். 2 ஸ்பூன் எண்ணெய் மட்டும் சேருங்க, ரசத்துக்கு அதிகம் எண்ணெய் தேவைப்படாது. சேர்த்துட்டு கொஞ்சமாக கடுகு சேர்த்துருங்க. ஒரு துண்டு கட்டி பெருங்காயம். கட்டி பெருங்காயம் சேர்த்து ரசம் வைக்கும் போது அந்த சுவை மனம் நல்லா தெரியும், அது யூஸ் பண்ணுறவங்களுக்கு தெரியும். கட்டி பெருங்காயம் இல்லைன்றவங்க பொடி சேர்த்துக்கோங்க ஒரு ஸ்பூனு. காஞ்ச மிளகா ஒரு 2 காஞ்ச மிளகா சேர்த்து போட்டுருங்க. இது எல்லாமே ஒரு 2-2 செகண்ட் அப்படியே டாஸ் பண்ணி மட்டும் விடுங்க, ரொம்ப நேரம் வதக்கக்கூடாது. அதுக்கப்புறம் இந்த இடித்த பச்சை மிளகாவை சேர்த்து அதை ஒரு 2 செகண்ட் டாஸ் பண்ணிவிடுங்க. அதுக்கடுத்து இடித்த இஞ்சியை சேர்த்து அதையும் ஒரு 2 செகண்ட் போல் டாஸ் பண்ணிவிடுங்க. சும்மா செகண்ட் கணக்கு தான். இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து வதக்கிடலாம். இப்போ நாம் இடித்து வச்சுருக்கிற மிளகு சீரகம் இதில் பாதி அளவை இப்போ சேர்த்துருங்க. பாதியை நம்ம மறுபடியும் யூஸ் பண்ண போகிறோம். அதனால் இப்போ பாதி அளவு சேர்த்துடணும், மிச்ச பாதியை கடைசியில் சேர்த்துக்கலாம். அதை ஒரு கிளறு கிளறிட்டு கரைச்சி வச்சுருக்கிற தக்காளியை அது கூட சேர்த்துருங்க. தக்காளியை ரொம்ப நேரம்லாம் வதக்கக்கூடாது, தக்காளி ரசத்துக்கு மாதிரி சும்மா ஒரு 30 செகண்ட் அப்படி டாஸ் பண்ணி விடணும், அதோடைய அந்த பச்சை ஸ்மெல் போகிறதுக்கு. ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ நீங்கள் இதே பாத்திரத்தில் தான் நீங்கள் ரசம் சேர்க்க போகிறீங்கன்னா புளி தண்ணி அது கூட சேர்த்துடலாம். நான் இப்போ வேறு பாத்திரத்தில் வைக்க போகிறேன்றதுனால இப்போ நான் வதக்கின பொருளை ரசம் வைக்கிற பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டேன். மாற்றிட்டு புளி கரைசலையும் அதில் சேர்த்துட்டேன் நான். இதில் தேவையான அளவுக்கு தண்ணீர் சேர்த்துடணும். உங்களுடைய அந்த புளிப்பு காரம் இதெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. உப்பு புளிப்பு காரம் செக் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு தண்ணீர் சேர்த்துருங்க. உப்பு பத்தலைன்னா இப்போ உப்பு சேர்த்துடணும். ஏன்னா நம்ம தக்காளியில் போட்டு கரைச்ச உப்பு மட்டும்தான். அப்போ ரசத்துக்கு தேவையான உப்பை வந்து இப்போ நீங்கள் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுடுங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வைக்கணும். நாம் ரசம் எப்போவுமே நுரத்தட்டை விடும்போது ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா தான் அது உள்ளுக்குள்ளேயே அந்த கொதித்தன்மை அதிகமாக இருந்து அந்த நம்ம இடித்து சேர்த்த பொருளோடைய அந்த சாறு வந்து நல்லா இறங்கும். அதனால் அந்த மீடியம் ஃப்ளேம்லேயே வைங்க. இந்த ரசத்தை நாம் கொதிக்க விட்டுறக்கூடாது. தக்காளி ரசத்தை தான் நம்ம கொதிக்க விடுவோம். இந்த மாதிரி மிளகு ரசம், பூண்டு மிளகு ரசத்தெல்லாம் நம்ம கொதிக்க விடக்கூடாது. அதனால் நுரத்தட்டி வர வரைக்கும் தான் நம்ம விடணும். இப்போ பாருங்கள், நுரத்தட்ட ஆரம்பிச்சிருச்சு. இப்போ சுற்றி இந்த மாதிரி நுரத்தட்டி வரும்போது நாம் மிச்சம் வச்சுருக்கிற அந்த மிளகு சீரக பொடி, இந்த பொடியை ஃபைனலாக இப்படி சேர்க்கும் போது ரசத்தோடைய மனம் கூடுதலாக இருக்கும், சுவையும் கூடுதலாக இருக்கும். அதனால தான் ஃபைனலாக இந்த 1 டேபிள் ஸ்பூன் பொடியை சேர்க்கிறோம். கொஞ்சமாக கொத்தமல்லி கொஞ்சம் கூடுதலாக கூட சேர்க்கலாம். சேர்த்துருங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ரசத்தை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. அந்த கட்டி பெருங்காயம் கரையாமல் இருந்தாலும் நீங்கள் கலந்து விடுறதுல கரைஞ்சிரும். ரசம் வச்ச உடனே ரசத்தை இறக்கி கீழே வச்சிடணும் ஒரு மூடி போட்டு. அதே மாதிரி ஸ்டவ்லேயே வச்சிடக்கூடாது.
அது மேலும் வந்து கொதித்தன்மை ஆகிடும். இப்போ பாருங்கள், மணக்க மணக்க பூண்டு மிளகு ரசம் ரெடி ஆகிடுச்சு. நம்ம சேனலில் 5 நிமிஷத்தில் செய்யக்கூடிய மிக்சி ரசம் கூட செய்திருக்கிறோம். ஆனால் இந்த மாதிரி செய்யும் போது இதோட சுவை வந்து தனி லெவல் தான். பிடிச்சிருந்தால் KAPPIYAS VILLAGE KITCHEN சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.